சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருவெம்பாவை பாடல் எண் பதினாலு. பாடலும் உரையும். காதார் குழையாட பைம்பொன் கலநாட கோதை குழலாட வண்டின் குலாமாட சீத புனலாடி சிற்றம்பலம் பாடி வேத பொருள் பாடி அப்பொருளாமா பாடி சோதி தீரம்பாடி சூழ்கொன்றை தார்பாடி ஆதி தீரம்பாடி அந்த மாமா பாடி பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளைதன் பாதத்தீரம்பாடி ஆடேலோர் எம்பாவாய். ஆனந்த பரவசத்தில் காதில் அணிந்துள்ள தோடுகள் ஆடவும், பசும் பொன்னால் ஆகிய ஆபரணங்கள் ஆடவும், வாசம் நிறைந்த பூக்களைச் சூடிய கூந்தல் மலரின் மணத்தை நாடி வரும் வண்டுகள் கூட்டம் ஆடவும், நாம் அத்தடாகத்தில் குளிர்ந்த நீரில் மூழ்கி நீராடுவோம். பின்பு சிற்றம்பலத்தில் ஆடும் ஈசனை பாடுவோம். வேதம் உரைக்கும் மெய்ப்பொருளை பாடி அவனே அப்பொருளாய் இருப்பதை உணர்ந்து பாடி அதில் சோதி ஒளியாக விளங்கும் ஈசனின் அருள் திறத்தை பாடி அவன் சடாமுடியில் சூடிய கொன்றை மலர் மணத்தை பாடி அனைத்திற்கும் ஆதியாக வந்த அவனே முதல்வன் என்ற முறையை பாடி அவனே முடிவாய் ஆவதையும் பாடி நம்முடைய இயல்புக்கு ஏற்றவாறு பிரபஞ்சத்திலிருந்து வேறுபடுத்தி நம்மை வளர்த்து பக்குவப்படுத்தி ஈசனுடன் இணைக்கும் அன்னை பராசக்தியின் திருவடி பெருமையை பாடவும் ஆடவும் செய்வோம் எம் தோழி. சிவா திருச்சிற்றம்பலம்.